Guys, பிஎஸ்என்எல்லேருந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து மார்ச் வரைக்கும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு டைப்பில் டிஃப்ரெண்ட்டாக போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியாகவும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிவிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பிஎஸ்என்எல்லேருந்து டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப ரேர். இப்போ வந்து கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செவன்த்து மார்ச் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் senior executive trainee telecom stream கேட்டகரிலையும் அதுலேயே வந்து ஃபைனான்ஸ் ஸ்ட்ரீம்லேயும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக வந்து இங்கே தெளிவாகவே அப்டேட் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட சேலரியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பேசிக் பே தான். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு நிறைய அலவன்சஸ் இருக்கும். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இருக்குன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எலிஜிபிள். ஓபிசியாக இருந்தீங்கன்னா த்ரீ இயர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்குன்றதையும் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் வந்து இந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் டீட்டெயிலுமே வந்து போஸ்டிங் வரையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதை கூட செக் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம் இன்ஃபர்மேஷன் டீட்டெயிலாம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ப்ரோக்ரேஷன் டீட்டெயிலாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருமே two thousand five hundred rupees வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பார்ட் வந்து இனிமேல் தான் வரப்போகுது, அதையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் கைஸ்.
இங்கே ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ டெலிகாம் ஆப்ரேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா Bachelor of Engineering, Bachelor of Technology, so இதுக்கு ரிலவெண்ட்டாக நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுவும் எந்த டிபார்ட்மெண்ட்னு கேட்டிங்கன்னா Electronics and Telecommunications, Electronics, Computer Science, Information Technology, Electrical, Instrumentation இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ then அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா சிஏ, ஸோ இல்லைனா சிஎம்ஏ, ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் போஸ்டிங் வாரியாக வந்து சிலபஸுமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதோட எக்ஸாம்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் எழுதிக்கலான்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபிஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.